பாருங்க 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 செல்லுல அடிங்கங்க ஓகே சார் ஓகே சார் அட இருங்க ஞான டையே கையைய எடுத்து நான் சரியா இருக்கேன் நான் பையராங்கிறது தான் நாம எடுக்கணும் நாம இறங்கு 18 நமக்கு தெரியல நம்ம தெரியுது ஒரு கணேஷ்ங்க சரிமா மேல பாரு நரேஷ் நரேஷ் நம்ம வீடியோல வந்து மடங்கு டபுள் டபுள்

மீண்டும் மீண்டும் பாலியல் குற்றச்சாட்டில் கூட்டம் உட்படுத்துவது இந்த இரண்டு முக்கியமான ஒரு மேஜர் அஃபென்ஸில் வந்து கன்விஷன் பண்ணியிருக்கிறாங்க அதனால் அதோட உயிரைந்தபட்ச தண்டனை வந்து பார்த்தீங்கன்னா சாதும் வரை ஆயுள் தண்டனை அதான் அரசு தரப்புல வந்து நெதுவாக ரொம்ப அழுத்தமாக அந்த உயர் உயிர்தபட்ச தண்டனை வழங்க வேண்டும் என்று நாங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க குறைந்தபட்ச தண்டனையை வந்து இருபது ஆண்டுகள் தண்டனையை வந்து வழங்க சொல்லி பனிரெண்டு மணிக்கு தண்டனை விவரங்கள் வழங்கப்படும் மேலும் எங்களோட வாதத்துல பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு வந்து நஷ்டீடு வழங்க வேண்டும் இந்த பாலியல் குற்றச்சாட்டு வழக்குல வந்து அது ஒரு முக்கியமான ஒரு அம்சம் என்பதால் அதையும் வந்து நீதிமன்றம் உத்தரவின் அடிப்படையில் வந்து அதையும் நாங்க வந்து அறிவு இல்லையா உச்ச நீதிமன்ற உத்தரவு மேற்கோள் காட்டி உத்தரவு வச்சிருக்கோம் நீதிமன்றம் பனிரெண்டு மணிக்கு ஆகாதவர்கள் வயதான பெற்றோர்கள் இருக்காங்க அதனால வந்து அவங்க குடும்பத்துக்கு அவங்க ஒரே மகன் ஒரே மகன் அப்படின்ற அப்படின்ற ஒரு கேட்டகரிய வச்சு அவங்க லீடர்ஸ் கேக்குறாங்க அது தவிர வேற சிறப்பான இது அம்சம் அவங்க வைக்கல இது வந்து இயல்பா எல்லா வழிகளும் வைக்கிறது தான் அதனால இது வந்து